Hi friends JobStun channel-க்கு உங்களே அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல जॉब्स பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரம் படுத்துற जॉबஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பண்ணாதீங்க அண்ட் நம்பகத்தன்மையை தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் வாங்க இன்னைக்கான காவியா ஸ்ரீ சென்டர்ல இருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணிருக்காங்க இந்த ஜாப் பார்ட் டைம் ஜாப் இந்த ஜபுக்கு பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம் இந்த ஜாப்ல கல்லூரி மாணவர்கள் மற்றும் ப்ரொசர் மட்டுமே விண்ணப்பிக்கலாம் இந்த ஜுப்புக்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வெள்ளிவாக்கம் சிக்கோ நகர் அண்ட் சென்னை ஸோ இந்த ஜபில் செய்கிற உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டலில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி ஜபை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜபில் ஜாயின் ஆகிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ